வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது வரை ஒருங்கிணைப்பாளராகத்தான் இருக்கிறார் என்பதை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள் அதிமுகவின் தொண்டர்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லாத அதிமுகவை நினைத்து கூட எங்களால் பார்க்க முடியவில்லை. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்த பிறகும் எப்படி எடப்பாடி பழனிசாமி பின்னால் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் ஆதரவுகளை கொடுத்து வருகிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு தெரியவில்லை என்று தொண்டர்கள் கடுமையான கோபத்தை இணையதள பக்கத்தில் பதிவு ஒன்றை செய்துள்ளனர். மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் முக்கிய பதவியில் வகிப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதை உறுதிப்படுத்தும் விதமாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பதவி பறிக்கப்பட்டு விட்டதா அல்லது தொடர்கிறதா என்ற கேள்விக்கு அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பதவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ளது என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மேலும் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு அதற்கு முன்பாக வந்தால் அதை பொறுத்து மாற்றப்படும் என்ற தகவலையும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் பதவி வகித்து வருவதாக இதன் மூலமாக நமக்கு தகவல்களை பார்க்க முடிகிறது. இது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாகத்தான் பார்க்க முடிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையில் வர வேண்டும் என்பது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆசை விருப்பமாகவும் இருந்திருக்கும். காரணம், அவர் உயிருடன் இருக்கும் பொழுதே மூன்று முறை முதல்வராக பதவியேற்றவர். அதிமுகவில் உள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் நன்கு அறிந்தவர். எப்பொழுது எதை பேச வேண்டும், யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும், அதிமுக வெற்றியடைவதற்கான பல யுக்திகளையும் அவர் கைவசம் வைத்திருந்தார். ஆனால் எதிர்க்கட்சி பதவி தனக்குத்தான் வர வேண்டும் என்று எடப்பாடி சுயநலமாக இருந்ததன் காரணமாக அதிமுகவிலிருந்தும் அடியோடு நீக்கப்பட்டதாக மக்கள் மத்தியில் புரளியை கிளப்பியார் எடப்பாடியார் என்ற தகவலையும் தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்களை நியாயப்படுத்தும் விதமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக எடப்பாடியை எதிர்க்கக்கூடிய வகையில் கருத்துக்களை இணையதள பக்கத்தில் பதிவு ஒன்று செய்திருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.